என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22/8/2024 2 மீட்டர் இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா, மின் இணைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் வந்து தக்க அபராதம் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபராதங்கிறத விட அவங்க தலையில் வந்து ஒரு கொட்டு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொட்டு எப்படி வைப்பாங்க, இது யார் வந்து தட்டி கேட்குறது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. இப்போ தமிழ்நாடு மின்சார வாரியம் டான்ஜெட்கோ மூலமாக ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்குது தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22/8/2024. அது மாதிரி ஒரு வீட்டுக்கு 2 இணைப்பு 3 இணைப்புலாம் சில பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த இணைப்பின் அடிப்படையில் வந்து ஒரே மீட்ரு வச்சுருந்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 100 யூனிட் இலவச மின்சாரம் கிடைக்கும். 2 மீட்ரு 3 மீட்ரு வச்சுருந்தாங்கன்னாக்கா 3 மீட்டரையும் கணக்கெடுத்து ஒரே அட்டையில் குறிக்க போகிறதா சொல்லிட்டு புதிய அறிவிப்பு வந்திருக்குது. இந்த அறிவிப்பு வந்து 1/9/2024 நடைமுறைக்கு வரேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின்வாரியத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை வந்து எதிர்த்து கேட்டிருக்கிறார். அதாவது இது வந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் பதவி ஏற்றதுலேருந்து 2 முறை மின் கட்டணம் வசத்திருக்காங்க, அதனால மின்சாரத்தை வசத்தக்கூடாது. 2 மீட்டர் இருந்தாலும் நீங்கள் வந்து ஏற்பு அளிக்கப்பட்டதுனால தான் அவங்க வந்து 1 மீட்டர் 2 மீட்டர் வச்சுருக்கிறாங்க. ஒரே வீட்டில் 2 மீட்டர் எப்படி வைப்பாங்கன்னாக்கா, ஒரே வீட்டில் அண்ணன் தம்பி 2 பேர் இருப்பாங்க, அப்பா வந்து சித்தப்பா இருப்பாங்க, அவங்க இருக்கிற தனித்தனியாக இருக்கும். ஆனால் யூசேஜ் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2 அடிப்படை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, முகவரி அடிப்படையில் ஒரே அட்ரஸில் 2 மீட்டர் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரே மீட்டரை வந்து கணக்கெடுத்து 2 மீட்டரையும் ஒரே மீட்டரில் வந்து குறிக்க போகிறாங்க, பில்லில் அட்டையில் குறித்து கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வெவ்வேறு பேரில் இருந்துச்சுன்னா மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராமர்னு ஒரு மீட்டரும் கிருஷ்ணன் ஒரு மீட்டரும் இல்லை ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒரு மீட்டரும் வந்துச்சுன்னா அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மின்சார வாரிய கோரிக்கை மனு இதில் அந்த விஷயத்தில் அந்த டாப்பிக்கில் 18வது அத்தியாயத்தில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இது அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சியோட தலைவர் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இது மின்கட்டணம் இது வரைக்கும் 3 தடவை வசதி இருக்கிறதுனால இந்த மாதிரிலாம் புதிய புதிய குறுக்கீடுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அழுத்தம் திருத்தமாக கொட்டு வச்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, 1/9/2024 இந்த புதிய அறிவிப்பு வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டில் 2 மீட்டர் இருந்துச்சுன்னா 2 மீட்டரையும் கணக்கெடுத்து ஒரே பில்லில் குறிக்க போகிறதா சொன்னதுனால ஏற்கனவே 1000 ரூபாய் ஒரு 200 ரூபாய் வந்துச்சுன்னா 1200 ரூபாய் சேர்த்து இப்போ கிட்டத்தட்ட 2500 ரூபாய் போட போகிறதாகவும் புதிய வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு வந்து நிறைய பாதிப்பு இருக்குது, நிறைய இழப்பீடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்லுது. தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏற்கனவே பல பிரச்சனைகளில், அதாவது கஷ்டத்தில், அதாவது விலைவாசி உயர்வுல சிக்கி தவிக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு ஒரு ஆறுதலான இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு ஈஸியாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அது தமிழக மக்கள் மனசை பாதிக்கப்படும். அடுத்தடுத்த எலெக்ஷனில் இது வந்து ஓட்டு வங்கியை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் நான் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, தமிழக மக்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கறது அரசுடைய கடமை. அதை விட்டுட்டு மின்சார கட்டணத்தை ஒசத்துறேன், ஒரு மீட்டர் ஒரு வீட்டில் 2 மீட்டர் இருக்குது, அதாவது ஒரு மீட்டரை வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, இப்படிலாம் சொல்லிட்டு பல விஷயத்தில் வந்து பல அரசாங்கங்கள் கைவிட்டு போன இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை தமிழ்நாடு மக்களுக்கு இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 22/8/2024 ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு மக்கள் இந்த ரோட்டில், கடத்தருவில், டீ கடையில், ஹோட்டலில், மளிகை கடையில் எல்லாம் இதே பேச்சாக இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இதை பரிசீலனை பண்ணணும், இது மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக மக்களின் சார்பாக தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.